Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்று. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம் தாழ்வில் நம்மை நினைத்திருக்கின்றார். அவர் நம்மை நினைத்திருக்கின்றார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான வேளையிலும் கர்த்தர் நம்மை நினைவு கூர்ந்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். ஏனென்றால் அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவருடைய கிருபை, இரக்கம், காருண்யம், ஆசீர்வாதம் அனைத்தும் நம் மீது இருப்பதினாலே நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அவருக்கென்று சாட்சிகளாக ஜீவிக்க இயலும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே நம்மை தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தாவே, எங்களை நினைவு கூர்ந்தருளும், எங்கள் மீது கிருபையாக இறங்கும் என்று கேட்கின்ற பொழுதெல்லாம் அவர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு நம்மை நினைத்து ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். அவரை துதித்து அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று நாம் எல்லாருக்கும் சாட்சி பகர அழைக்கப்படுகின்றோம். அப்படியாக நம் வாழ்விலே ஆசீர்வாதங்களை பெற்ற மக்களாய் கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தாழ்விலே எங்களை நினைத்து நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். அது மட்டுமல்ல, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. எங்கள் மீது நீர் கிருபையாய் இறங்கி இருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. எங்களை ஒருபோதும் கைவிடாமல் கரம் பிடித்து வழிநடத்தி வருகின்ற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் காத்து எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.